வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே ராயபுரம் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த ஆர்சி நடுநிலைப்பள்ளியில் நடைபெற்ற தொன்னூற்றி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் சமூக சேவகர் ஸ்டார் குரு அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வு அளிக்கும் விதமாக உரையாற்றினார். மேலும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக நினைவு பரிசுகளை வழங்கினர். விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் ஹார்விப்பட்டி குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? குட்டி எப்படி இருக்கீங்க? எல்லாம் ஆக்டிவா இருக்கீங்களா எல்லாரும் காலையில ஸ்கூலுக்கு? ஓகே. என்னுடைய நான் அதாவது மா- நம்மளுக்கு இப்போ ஆசிரியர்கள் நம்மளுக்கு கு- கொடுத்த வாய்ப்புகளை நீங்க எல்லாரும் அந்த நேரத்தை நல்ல படிப்புல கவனம் செலுத்த வேண்டும். அவங்க எ- அவங்க நம்மளுக்கு கிடைக்கிற நேரம் மிக எதுக்கு மட்டும் இருக்க பெரிய பிரச்சனைகள் உலகத்துல இன்னைக்கு இந்த நாட்டுல பிரச்சனைகள், அதுக்கு மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கு? கல்விக்கு மட்டும்தான். கல்வியை மட்டும்தான் நம்ம மாற்ற முடியும். அது மாதிரி நம்மளுடைய ஆசிரியர்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கிற பாடங்களை மிக கவனமாக, நம்மளுக்கு கிடைக்கிற நேரத்தை மிக கவனமாக எங்கேயும் சிதற விடாம நம்ம கவனிச்சு, நீங்க எல்லாம் பெரிய ஆளா படிச்சு உங்களுடைய ஹேண்ட் உங்களுடைய இதெல்லாம் என்னென்ன எய்ம் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்க சாதிச்சுக்கலாம். நீங்க எல்லாம் வருங்கால சாதனையாளர்கள். எல்லாரும் குறைச்சலே கிடையாது. எல்லா மாணவிகளையும் மாணவர்களையும் பார்க்கும்போது எல்லாம் ஒவ்வொரு டேலண்ட். இந்த பாருங்க, வெரி குட். ஸோ எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்குது. ஸோ அதை நீங்க வெளிப்படுத்தணும். உங்ககிட்ட மா- ஆசிரியர்கிட்ட தயங்காம கேட்கணும். உங்களோட இதுல என்ன பாடம் சப்ஜெக்ட்ல என்ன இருக்கோ மனசுக்குள்ள வைக்காம நீங்க ஆசிரியர்கிட்ட அதை கேட்கணும். நிறைய விஷயங்கள் பண்ணணும். ஆஹ் நிறைய பேசியோடு இருக்கு. உங்க ஸ்கூல் நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை. ஸோ நல்லா படிக்கணும். நான் அடுத்த வருஷம் வரும்போது யார் யாரு எப்படி இருக்கு படிச்சிருக்கீங்கன்றதை பார்த்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு முக்கியமான கிஃப்ட்ஸ் இருக்கு எல்லாத்துக்கும். கண்டிப்பா நான் இது பண்ணிடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே.
தனது அன்னதான திட்டத்தின் மூலமாக, நலத்திட்டங்கள் மூலமாக அநேக மக்களை கவர்ந்தவர், ஒரு செயல் வீரர். இது வந்து எல்லாருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடியது ஒன்றல்ல, அப்படித்தானே? சேவை செய்யும் மனம் கொண்டவர், எளிமையானவர், காட்சிக்கும் அவர் எளிமையானவர். இப்பொழுது நம் பள்ளிக்கு வருகை தந்திருக்கின்றார். ஆசிரியர்களுக்கு சிறப்பு பரிசினை அளிக்க இருக்கின்றார். அதே போல் நமது பள்ளிக்கு தேவையான இந்த கட்டடம் இருக்குல்ல, இதுக்கு ஒயிட் வாஷ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் நான் போ செய்து தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் பாராட்டி அவர்கள் நமது கைகளை தட்டுவோம். அதனால மனப்பூர்வமான நம் நன்றியினை எமது நிர்வாகத்தின் மாணவ செல்வங்கள் சார்பாகவும் உங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.